பராசக்தி உங்கள் அபிமான திரையரங்குகளில் காணத் தவறாதீர்கள்.
இன்றைக்கு இந்துத்துவவாதிகள் எங்கெல்லாம் சறுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ நம்ம இன அரசியலை எப்படி முன்னேறி போகணும் என்பதையெல்லாம் ஒரு விளக்க கையேடு போல் ஒரு சின்ன நூலாக இதை கொடுத்துருக்கிறார்.
அவங்களுக்கு குழந்தை பருவத்திலேருந்தே எக்கனாமிக்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா குடும்பம் நல்லா இருக்கும், அப்பா அம்மாட்ட வருத்தப்பட மாட்டாங்கங்கிறதுக்காக இந்த புஸ்தகம் எழுதியிருக்கேன்.
கண்டிப்பா.
ரொம்ப இளம் பிள்ளைகள் உடல் பருமனாகி சுறுசுறுப்பிழந்து இருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு மாணவர்களுக்கான விழிப்புணர்வு கதையாக அதை நான் எழுதியிருக்கிறேன். அது என்னோட சொந்த படைப்பு.
இன்னைக்கு இருக்கிற பிரபலமான பல எழுத்தாளர்களுடைய முதல் படைப்பு இந்த தொகுப்புல வந்திருக்கு.
காட் ஆஃப் வார். இந்த டைட்டில் பார்த்தோன்னே இப்போ எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், ஒரு ட்ரைலர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நூல் வந்து மலையாளத்தை அடிப்படையாக கொண்ட, அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நூறு வீரர்களை எப்படி வந்து ஒரு வீரன் வந்து எதிர்கொள்கிறான் அப்படிங்கிறது தான் இது.
எட்டுக்கால் பூச்சிக்கு ஏழு கால்கள் என்கிற குழந்தைகளின் மன உலகை அலசுகிற ஒரு அற்புதமான சிறுகதை நூலை கொண்டு வந்திருக்கிறோம்.
பன்மைவழி புத்தக கண் புத்தக சாலையில நம்ம இருக்கிறோம். ஸோ அதில் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பொக்கிஷமான புத்தகங்கள் இருந்தாலும் இந்த வருஷம் புதுசாக என்ன வரவு வந்திருக்கு அப்படின்றது சார் சொல்லுங்க.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்னை புத்தக கண்காட்சியில் தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் இது தொடர்பான நூல்களை பன்மை வேலி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டு வந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டும் அது தொடர் அது குறித்த பொருளில் ஒரு புதிய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கோம். தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூல் வந்து இனமா மதமா அரசியலிசமா இந்த நூல் என்னென்னா, இன்றைக்கி வந்து மத அரசியல் பெருசாக பேசப்பட்டு வரக்கூடிய இந்த காலத்தில் இன அரசியல் தான் உலகம் முழுக்க கோல வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே. கண்டிப்பா.
மத அரசியல் என்பது எவ்வளோ பிற்போக்கானது என்பதையெல்லாம் விளக்கி இன்றைக்கு இந்துத்துவவாதிகள் எங்கெல்லாம் சறுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ நம்ம இன அரசியலை எப்படி முன்னேறி போகணும் என்பதையெல்லாம் ஒரு விளக்க கையேடு போல் ஒரு சின்ன நூலாக இதை கொடுத்துருக்கிறார். இது வந்து ரொம்ப ஒரு எண்பது ரூபா நூல் தான்.
ஓகே.
வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நூல்கள் தான் நாங்கள் வெளியிடுறோம், நூறுரூவா எண்பது ரூபா அப்படின்ற மாதிரி. அதில் அது ரொம்ப ஆமாம் ஆமாம் சாதாரணமாக இருக்கிறவங்க வாங்கி படிக்கிறதுக்கு.
பாமர மக்கள் கூட வாங்கி படிக்கிற அளவுக்கு.
அடுத்தது வந்து இன்றைக்கி இப்போ பெரிய அளவில் ரசிகர்களாக, சினிமா ரசிகர்களாக இந்த தமிழ் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் லட்சியமில்லா சமூகத்தில் ரசிக சீரழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சமூகத்தில் எந்தெந்த லட்சியங்கள் முன்வைக்கப்படணும், அந்த லட்சியத்துக்கு என்னென்னலாம் நம்ம ஏற்பாடு பண்ணணும், நம்ம தமிழ் சமூகத்தில் மக்கள்கிட்ட எப்படி எந்தெந்த செய்திகளை கொண்டு போகணும், தமிழ் தேசியத்தை எப்படி கொண்டு போகணும், அப்போ எந்தெந்த சீரழிவுகள் இருக்குது அதெல்லாம் சொல்லி ஒரு நோய்களை சொல்லி அந்த நோய்களுக்கான தீர்வு என்ன அப்படின்ற அளவில் ஐயா மணியரசன் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூல் புதிதாக கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா. ம். ஓகே. ஓகே.
அடுத்தது ஆரியத்துவாவின் துணைப்படையே திராவிடம் அப்படின்ற நூல். இந்த நூல் என்னன்னா, ஆரியம் எந்தெந்த வகையிலெல்லாம் ஆரியத்துவவாதிகள் ஆரியம் இந்திய அரசு தமிழ்நாட்டை தமிழ் இனத்தை ஒடுக்குகிறார்களோ அதையெல்லாம் சொல்லி அந்த திட்டங்களுக்கு ஆதரவாக திராவிட அரசுன்னு சொல்லக்கூடிய இவர்கள் எப்படி இருக்கிறாங்க, எல்லா திட்டங்களையும் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கிற வகையில் திமுக அதிமுக அரசுகள் தொடர்ச்சியாக தமிழ் இனத்தை வஞ்சித்து வராங்க.
ஓகே.
இவர்களுடைய அந்த கோட்பாடாக திராவிடம் என்பது எப்படி அந்த கருத்தியலில் பங்களிப்பு செய்து ஆரியத்தினுடைய துணைப்படையாக இது எப்படி நிற்கிறது அப்படின்றதையும், இப்போ இந்த திராவிடத்தின் பேரில் பல ஒரு ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று வந்து நேரடியாக ஒரு தெலுங்கு சாதி ஆதிக்க அரசியல் அதுக்குள்ளே இருக்குது, வாரிசு அரசியல் என்ற பேர்லேயும் அந்த தெலுங்கு ஆதிக்க அரசியல் தான் இருக்குது.
ஓகே.
இப்போ அதையெல்லாம் அம்பலப்படுத்தக்கூடிய வகையில் வந்து இந்த நூலை ஐயா மணியரசன் எழுதியிருக்கிறார்.
சுருக்கமாக
ஆமாம். அதுபோல் ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் தமிழ் தேசியமே வழி திராவிட திரிபு ஒளின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை தொகுப்பு. இப்போ தமிழ் தேசியத்தை எந்த வகையிலெல்லாம் முன்னெடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமகாலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகள், அதில் திராவிடம் எங்கெல்லாம் குறுக்க வந்துட்டு தடைபட்டு இது த த தடுத்துக்கிட்டு இருக்கு, எங்கெல்லாம் வந்து ஒரு நேரடியான ஒரு தமிழர் எழுச்சி வராமல் திராவிடம் என்பது மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த கட்டுரைகள் வாயிலாக நம்ம சொல்கிறாங்க ஐயா வெங்கட்ராமன் அவர்கள்.
ஓகே.
அதுக்கடுத்தது வந்து பாவேந்தரும் பைந்தமிழும் சொல்லிட்டு இறைக்குருவனார் அவர்கள் எழுதிய நூல். இது வந்து வந்து ஏற்கனவே வந்த நூல். இதை வந்து இந்த காலத்தின் தேவை கருதி இதை நாங்கள் புதுப்பிச்சு போட்டிருக்கிறோம்.
ஓகே.
இதில் பாவேந்தருடைய அந்த தமிழ் கவிதைகளில் எந்த அளவுக்கு வந்து பைந்தமிழை பயன்படுத்தி எந்த அளவில் அவருடைய இலக்கிய நயம் இருந்திருக்கிறது, நகைச்சுவை நயம் இருந்திருக்கிறது, இந்த காலகட்டத்துக்கு அது எப்படியெல்லாம் அவசியம் என்பதையெல்லாம் சொல்லி இந்த நூலில் போட்டிருக்கோம். படிக்க படிக்க வந்து இப்படிலாம் எழுதியிருக்கிறார், அப்படியெல்லாம் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு பாவேந்தரை முழுவதாக படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை இந்த நூல் தூண்டும். அந்த வகையில் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறோம்.
ஓகே. புதுசாக படிக்கிறவங்களாம் இந்த ஆர்வம் இந்த பட புக்கு படிச்சுன்னா ஆர்வமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்தது பாவாணர் அவர்களுடைய அந்த பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூல் வந்து சங்க காலத்திலையும் சரி அதற்கு பிறகும் சரி தமிழ் இனத்தில் எப்படியெல்லாம் நாகரிகம் விளங்கியது, எப்படியெல்லாம் சிறப்புகளாக நாம் இருந்தோம், எவ்வளோ நமக்கு வந்து வணிகத்துக்களை எவ்வளோ முன்னேறி இருந்தோம் என்பதெல்லாம் ஆய்வுபூர்வமாக ஆதாரங்களோடு அவர் எழுதின மிக முக்கியமான நூல் இது. அதை வந்து நம்ம புதுப்பிச்சு இந்த இதில் போட்டிருக்கோம் புத்தக கண்காட்சியில். அடுத்தது முது முனைவர் இளங்குமரனார் அவர்கள் தமிழ் சொற்கள் இருக்குல்ல, அந்த சொற்களில் இருக்கக்கூடிய இலக்கியத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய இலக்கணத்தன்மை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, அதனுடைய வரலாறு என்ன என்பதெல்லாம் ஒரு சிறிய புத்தகத்தில் விளக்கியிருக்கிறார்.
ஆமாம். ஓகே. ஓகே.
அதான் இந்த தமிழ் சொற்பொருள் வரலாறுங்கிற புத்தகம். அதை இந்த புத்தக கண்காட்சிக்கு புதுசாக போட்டிருக்கோம். அடுத்தது எழுத்தாளர் கீழடி வாணன் அவர்கள் செம்பொருட்பா. இப்போ இன்றைக்கி வந்து சங்க காலங்களில் நாம் வந்து அருட்பா வடிவத்திலையும் ஆசிரியப்பா இந்த மாதிரி பல்வேறு இலக்கிய வடிவங்கள்லாம் நம்ம செய்திகள் உள்வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம்.
கடந்த கால வரலாற்றையே நம்ம வந்து அந்த அந்த பா வடிவிலான செய்திகளே தான் உருவா உள்வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, தமிழருடைய மெய்யியல்ல எவ்வளவு அறிவியல் செய்திகள் இருக்குது என்பதை எழுத்து நடையில இல்லாமல் அருட்பா ஒரு செம்பொருட்பா என்ற வகையில் ஒரு ஐம்பது பா வடிவில் விளக்குறார். இப்போ இன்றைக்கி ஐன்ஸ்டீனுடைய கோட்பாடு தமிழ் இலக்கியத்தில் எப்படி இருக்குது, நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், நம்ம அறிவு எப்படி மேம்பட்டது என்பதை பா வடிவத்தில் சொல்லக்கூடிய ஒரு புதுமையான முயற்சியாக இந்த நூல் வந்திருக்கு.
ஓகே. புதுமையான முயற்சி இது.
இந்த புத்தக கண்காட்சியினுடைய சிறப்பு வெளியீடாக இந்த நூல் இங்கே வெளியிடப்பட்டிருக்கு. அதுபோல் வந்து இளரா மோகன், பாவலர் இளரா இளரா மோகன் அவர்கள் இந்த அம்பரா துணினா அந்த அந்த வில்லு இருக்கக்கூடிய அந்த துணி இருக்குல்ல, வில்லெல்லாம் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய துணி அதான் அம்பரா துணியில் அந்நியமாகும் அம்புகள்னு சொல்லிட்டு அவர் எழுதின கட்டுரைகளுடைய தொகுப்பு.
ஆமா, ஆமா.
ஒவ்வொரு கட்டுரையிலையுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா, புறநானூற்று காலத்தில் இருந்த செய்திகள் பாடல்களாக நம்ம படிச்சிருப்போம். அந்த பாடல்களை இன்றைக்கி இருக்கக்கூடிய ந நவீன செய்திகளோட ஒப்பிட்டு ஒரு கட்டுரை வடிவத்தில் ஒரு இலக்கியத்தன்மையோட கொடுத்துருக்கிறார். இப்போ புறநானூற்று நேரடியாக நம்ம படிக்கணும்னா ஒரு பாடலை படித்து புரிந்து கொள்ள கஷ்டப்படுவோம்.
கஷ்டப்படுவோம். கண்டிப்பா.
ஆனால் இதை வந்து ஒரு இலக்கியத்தன்மையோட அதே நேரத்தில் ஒரு கதை போல் அந்த புறநானூற்று கதைகளை வந்து புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
எளிதா புரிந்து கொள்ள முடியும்.
சங்க இலக்கியத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு முயற்சியாக அவர் இந்த நூலை எழுதியிருக்கிறார்.
அருமை, அருமை.
அடுத்தது இந்த அரங்கத்தினுடைய சிறப்பு வெளியீடுன்னு சொல்ல போனோம்னா, சிறுவர்களுக்கான தமிழர் வரலாற்றை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சியாக சிறுவர்களுக்கான நூல்கள் வெளியிட்டிருக்கும்.
அடுத்த தலைமுறையினருக்கு.
அதில் வந்து ஆமாம், அடுத்த தலைமுறை அது வந்து சிறுவருக்கான ராசராசன் கதைன்னு சொல்லிட்டு ஐயா பூவண்ணன் அவர்கள் எழுதின நூல். அதில் வந்து ஏஐ பயன்ப வந்து அந்த படங்கள்லாம் பயன்படுத்தி ராசராசனுடைய வரலாற்றை சிறுவர்கள் புரிந்து கொள்கிற மாதிரி எழுதியிருக்கிறோம். அந்த நூலை வெளியிட்டு வந்தது.
ம்.
அதுபோல் வந்து தீரன் சின்னமலையுடைய அந்த வாழ்க்கை வரலாறு வெறும் முப்பத்தி ரெண்டு பக்கத்துலேயே சிறுவர்களுக்கு புரிகிற மாதிரி அதை வந்து ஏஐ படங்கள் பயன்படுத்தி அவர் எப்படி வந்து வெள்ளையர்களை விரட்ட போராடினார், அவருடைய வீரம் எப்படிப்பட்டது, அவருடைய அந்த ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு இந்த தீரன் சின்னமலை பற்றிய நூல். அதுபோல் இன்றைக்கி வந்து ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் வரலாற்றில் இருக்கிறத பற்றி நம்ம தெரியும்.
கண்டிப்பா.
பசங்க கிட்ட போனால் அது யாருன்னு தெரியாது.
ஆமா. இப்ப இருக்க குழந்தைங்கள்ட்ட தெரியும்.
ஆனால் பசங்களுக்கு வந்து வீரர்னு யார் அறிமுகமாயிருக்காங்கன்னா நருட்டோ அறிமுகமாயிருக்காப்புல. அதனால் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த நருட்டோவையும் அந்த ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனும் ஒரு இன்ட்ராக்ட் பண்ணிக்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிற மாதிரி அதன் வழியாக நம்முடைய தமிழ் இனத்தினுடைய சிறப்புகள், ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அவருடைய சிறப்புகள், இது எல்லாத்தையும் நருட்டோ வந்து தெரிந்து கொள்வது மாதிரியான ஒரு கதை வடிவில் இந்த நூல் வெளியிட்டிருக்கிறோம்.
புதிய பதிப்பு.
அதுபோல் வந்து இந்த பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் வந்து இந்த எல்சா அந்த அண்ணா அவங்கள வந்து அந்த கார்ட்டூனில் பார்த்து அறிமுகமாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு கருணையினுடைய மிக முக்கியமான வடிவமாக இங்கே பேகனை சொல்லுவோம். ஏன்னா மயிலுக்கு வந்து போர்வை கொடுத்தாரு. அந்த அளவுக்கு என்னென்னா ஒரு இலகிய மனம் கொண்ட ஒரு மன்னர்கள் நம்ம இதில் தமிழ் மண்ணில் இருந்திருக்கிறாங்க.
ஆமா.
அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக எல்சாவும் அண்ணாவும் பேகனை சந்திச்சா எப்படி இருக்கும், அப்போ அவங்க வந்து அந்த நேரத்தில் அவங்களுக்குள்ள உரையாடல் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது ஒரு கதை வடிவத்தில் இதில் சொல்லியிருக்கோம்.
புதுமையான
ஆமாம், அதுபோல் வஉசி எனும் கப்பல் தாத்தா, வஉசியை பற்றி நம்ம இப்போ வந்து செய்திகளாக படிச்சிருக்கோம், கட்டுரையாக படிச்சிருக்கோம். ஆனால் இந்த புத்தகத்தில் என்னென்னா அவர் வந்து எப்படி வந்து அவர் அவருடைய வாழ்க்கையை வந்து கிட்டத்தட்ட ஒரு கதை போல் அதில் சொல்லியிருப்போம்.
கண்டிப்பா.
நேரடியாக வஉசி கதை இருக்காது, இதுக்குள்ளே கதை மாந்தார்கள் இருப்பாங்க, அவங்க வழியாக நம்ம வஉசியை தெரிஞ்சுக்கொள்வோம்.
ம்.
அதனால் பசங்களுக்கு ஒரு எளிதாக புரிவதற்காக வஉசியை கொண்டு போவதற்காக இந்த சின்ன நூல் வெளியிட்டோம்.
எளிதா.
அதுபோல் ராஜேந்திர சோழனை பற்றிய ஒரு நூல், வீரத்தமிழர் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் எப்படிப்பட்ட படையை வச்சிருந்தாரு, எப்படி வெளிநாட்டுக்கு போனார், அந்த படையெடுப்பு எப்படி இருந்துச்சு, அந்த யானை படையை பிரம்மாண்டம் எப்படி, இதெல்லாம் சிறுவர்களுக்கு புரிகிற அளவிலான நூல். இப்போ இந்த சின்ன நூல்கள்லாம் பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு ரூபா தான் ஒவ்வொரு நூலுமே. இந்த சின்ன பசங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு இது போட்டிருக்கோம்.
கண்டிப்பா.
இதுதான் நிறைய விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான தமிழ், தமிழர், தமிழருடைய வரலாறு, தமிழ் தேசியம் குறித்த நூல்களை தான் நாங்கள் வெளியிட்டுருக்கிறோம். இன்னும் பல நூல்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் அரங்கத்திற்கு வந்துவிடும்.
கண்டிப்பா.
அதனால் எல்லோரும் அவசியம் புத்தக கண்காட்சிக்கு வரவங்க அவசியம் பன்மை வெளி அரங்கு எண் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுக்கு அவசியம் வருகை தந்து ஒரு தமிழின உணர்வோடு வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லக்கூடிய ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. சரி, எ எக்கனாமிக்கல் ரிலேட்டடா இந்த வருஷம் உங்களுடைய புத்தகங்கள் என்ன வந்திருக்கு?
இந்த வருஷம் வந்து கிழக்கு பதிப்பகத்தில் பொருளாதாரம் நாட்டிலும் வீட்டிலும் சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் பிரச்சனைகள் இந்தியாவுக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிற பற்ற கட்டுரைகள். அப்புறம் வீட்டில் வந்து தங்கம் வாங்கலாமா வெள்ளி வாங்கலாமா சேமிப்பு என்ன பண்ணலாம்ங்கிறது, அது ரெண்டும் சேர்ந்து பொருளாதாரம் நாட்டிலும் வீட்டிலும்னு ஒன்று. அதுக்கப்புறம் இந்த தம்பி இந்த குழந்தைகள் புக்கு சைக்கிள், இந்த பெரியவங்களுக்கே தான் நம்ம வந்து புத்தகங்கள் எழுதிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப இருக்க குழந்தைகள் புத்தகங்கள் படிக்கிறது இல்ல அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இல்லை அவங்களுக்கு குழந்தை பருவத்திலேருந்தே எக்கனாமிக்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா குடும்பம் நல்லா இருக்கும், அப்பா அம்மாட்ட வருத்தப்பட மாட்டாங்கங்கிறதுக்காக இந்த புஸ்தகம் எழுதியிருக்கேன்.
கண்டிப்பா. அருமை, அருமை.
இது வந்து சிவப்பு நிற மிதிவண்டின்னு பேர். தமிழில் பேர் வைக்கணும், ஒரு குடும்பம் எப்படி நடக்கணும், அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கணும், பெற்றோர் பிள்ளைங்களை எப்படி நடத்தணுங்கிறதெல்லாம் உள்ளீடாக இருக்கும். இது வந்து நான் ஃபிக்ஷன் இல்லை, ஃபிக்ஷன், ஒரு நாவல் மாதிரி எழுதியிருக்கும். நாவலுக்கான திடுக்கிடும் சம்பவங்கள்லாம் இருக்காது. ஆனால் பொருளாதாரம் குறித்து புரிஞ்சுக்கிறதுக்கு சுவையாக அதை கொஞ்சம் சாக்லேட் ரேப்டாக இருக்கும். நல்லா குழந்தைகள் புரிஞ்சுக்கலாம், குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறேன்னு பெரியவர்களே புரிஞ்சுக்கலாம்.
குழந்தைகள் புரிஞ்சுக்கிற அளவுல எழுதி.
ஏன்னா அவங்களுக்கு இன்னும் நிறைய தெரியாம வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா.
அது தவிர இன்னும் சில புத்தகங்கள் வந்திருக்குது. நேர்பட பேசுன்னு ஒரு புக் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திட்டம் ஆறுன்னு ஒரு நாவல் எழுதியிருக்கேன் இந்த வருஷம் முதல் முதலாக ஒரு நாவல் திட்டம் ஆறு. அப்புறம் தலைமுறைகள்னு ஒன்று வருது. ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸில் வந்து பங்குச்சந்தை ஆசை பயம் ஏமாற்றம்னு ஒரு புக்கு. பங்குச்சந்தைனா எல்லாமே ஈஸின்னு நினச்சிட்டு இருக்காங்க, அங்கே ஆசைப்பட்டு வந்து ஏமாந்துருவாங்க, ஏமாத்துறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு புக்கு. அப்புறம் நான் கல்லூரி படிக்கிற போதெல்லாம் கவிதை எழுதுனுங்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த பழைய பேப்பர்லாம் கிடச்சிது, அதையெல்லாம் எல்லாருமே எழுதுவோம் இல்லையா, நானும் அதெல்லாம் எழுதியிருக்கேன் போல் இருக்கு.
ஆமா. ஆமா.
அதையெல்லாம் எடுத்து இப்போ கு குச்சிக்கால் மடக்கி குவளைக்கை மடித்து அப்படின்னு ஒரு கவிதை புக்கு ஜீரோவில் போட்டிருக்கேன்.
அருமை.
அதுக்கு ஏர்வாடியார் ஒரு நல்ல அணிந்துரை கொடுத்துருக்காரு. இந்த புத்தகத்துக்கு இன்சோய் மேடம், இறையன்போட சகோதரி, அவங்க ஒரு பெரிய எழுத்தாளர், மேனால் பேராசிரியர், அவங்க இதை ப கல்லூரி ப பள்ளிகளில் பாடத்தை துணைப்படமாக வைக்கலாங்கிற அளவுக்கு நல்லா இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. மகிழ்ச்சி. இது இது ஒரு லூப் மாதிரி தான் புத்தகங்களால் யூடியூப். இப்போ வந்து யூடியூப்பில் குறிப்பாக சில புத்தகங்கள் பங்குச்சந்தை பற்றியோ எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பற்றியோ உறவுகள் பற்றியோ ஒரு புத்தகம் போடுற போது அந்த அதுக்கு வியூஸ் அதிகமாக இருக்கும். அதை தம்ப்நெயிலில் போடுற போது அதை தேடுறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அதை பார்த்த பிறகு நான் இந்த புத்தகம்லாம் படித்தது இல்லையே, இது யாரோ சொல்கிறாங்களேன்னு யூடியூப்பை பார்த்துட்டு புத்தகம் வாங்குறவங்க இருப்பாங்க.
யூடியூப்பு இப்போ வந்து புத்தகங்கள் விற்பனைக்கு பெரிய உதவியாக தான் இருக்குது. இன்னும் கேட்டால் என்னுடைய இட்லியாக இருங்கள் புத்தகம் இன்னும் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் தான் விற்றுருக்கு. ஆனால் இட்லியாக இருங்களை பற்றி வீடியோவே ஒரு எண்பது தொண்ணூறு இருக்கும் போல் இருக்குது. அதில் ஒரு வீடியோ ஆறு லட்சம் வியூஸ் போயிருக்காங்க. புத்தகம் தொண்ணூறாயிரம் விற்கிது, வியூஸு ஆறு லட்சம் இருக்குது. அந்தளவுக்கு யூடியூப்னுடைய வீச்சு மக்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால வேகமாக பார்க்குறாங்க. நல்ல கண்டென்ட்டோட வீடியோக்கள் இருந்தால் நம்ம ரொம்ப நல்லா போகும். நன்றி.
இப்போ நம்ம வந்திருக்க இடம் நிவேதா பதிப்பகம். மேம், இங்கே நிறைய ஆயிரக்கணக்கான புக்ஸ் இருக்குது. இதில் இப்போது இந்த வருடத்துக்கான ஒரு புது வருகையாக இருக்கிற ஒரு முக்கியமான புக்காக இருந்தால் நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
இந்த வருடத்துக்கான முக்கியமான புத்தகம் ஒன்று அல்ல, ஏறத்தாழ ஐம்பது நூல்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கின்றன.
அருமை.
இந்த ஐம்பதிலும் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து சிறுவர் இலக்கியம் தான், மாணவர்களுக்கான நூல்கள்.
சரிங்க.
அதில் வந்து பிரத்யேகமாக முதல் முதல்ல வந்த புத்தகம் வந்து கீர்த்தி எழுதிய மீசை முளைத்த விவேக். அடுத்தபடியாக வந்து இன்று வந்தது வந்து பீட்சா பர்கருக்கு விடுமுறை அப்படிங்கிற புத்தகம். இந்த இளைய தலைமுறை வந்து இந்த துரித உணவுனால் வந்து மாணவர்கள், இளம் ரொம்ப இளம் பிள்ளைகள் உடல் பருமனாகி சுறுசுறுப்பிழந்து இருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு மாணவர்களுக்கான விழிப்புணர்வு கதையாக அதை நான் எழுதியிருக்கிறேன். அது என்னோட சொந்த படைப்பு.
அருமை.
இம்மாதிரியாக சிறுவர் நூல்கள் நிறைய வந்திருக்கின்றன. அழவல்லியப்பா அவர்களின் மகள் தேவி நாச்சியப்பன், டாக்டர் தேவி நாச்சியப்பன் அவருடைய நான்கு நூல்கள் வந்திருக்கின்றன.
ஓகே, இதுலேயே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்ச ஏதாவது ஒரு புக் சொல்ல முடியுமா?
ஸ்பெஷலாக பிடிச்ச ஒரு புக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா இது என்னோடய பதிப்பகம் வந்து சொந்த பதிப்பகம் அப்படிங்கிறனால எல்லா புக்குமே நமக்கு ஸ்பெஷல் தான். தேர்வு செய்து தான் நம்ம பதிப்பிக்கிறோம். அந்த மீசை முளைத்த விவேக் என்பது வந்து இந்த சிறார் இதழ்களில் பல பல்வேறு சிறு சிறுவர் இதழ்களில் வந்த புத்தகம். அதை தொகுக்கப்பட்ட ஒரு நல்ல நூல் அது.
தேநீர் பதிப்பகத்தில் இந்த வருஷத்துக்கான ஒரு புதுமை புத்தகமாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
குதிரை வீரன் பயணம் யூமா வாசுகி வந்து ஆசிரியராக இருந்து நடத்தின இதழ். இது வந்து இப்போ சமீபத்தில் அந்த இதழ் வர்றதில்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பிரபலமான பல எழுத்தாளர்களுடைய முதல் படைப்பு இந்த தொகுப்பில் வந்திருக்கு. இது வந்து பத்து இதழ்கள் வந்திருந்தது. அதுவுடைய மூணு வாலிமா கட்டுரைகள், விமர்சனங்கள், நேர்காணல்கள் ஒரு தொகுப்பாகவும், சிறுகதைகள் வந்து ஒரு தொகுப்பாகவும், கவிதைகள் வந்து ஒரு தொகுப்பாகவும் மொத்தம் கொண்டு வந்திருக்கோம். ஆயிரத்தி பத்து ரூபாய் இதோடைய மொத்த பேக். அப்புறம் வந்து வேல்கண்ணன் கவிதைகள் இந்த ஆண்டு வந்ததில் வந்து வேல்கண்ணனுடைய ஒரு மூன்று தொகுப்பு சேர்ந்த ஒரு கவிதைகள் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் வந்து சொல்லகராதி, வட்டார வழக்கு சொல்லகராதி, வழக்கு சொல்லகராதி, இணை சொல்லகராதி, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். இப்போ மக்கள் பதிப்பாக நாங்கள் வந்து இது முந்நூற்றி முப்பது ரூபா டிஸ்கவுண்ட்டில் முந்நூறு ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஆர்ட்ஸ் எல்லாம் இது வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சித்தாவரம், இது கடந்த ஆண்டு தான் வெளியானது. ஆனால் ஒரு வருடத்தில் நான்கு பதிப்புகள் இந்த புத்தகம் வந்து வந்திருக்கு. இப்பயும் வந்து இந்த புத்தகத்துலையும் இப்போது டாப் சைடில் வந்து இந்த புத்தகம் இருக்குது. இந்த மருத்துவர் வந்து நாடி பிடிச்சி பார்த்தாவே அதோடைய நோய் தன்மையை வந்து கணிக்கிற ஒருத்தராக இருக்கார். பல்வேறு நபர்கள், பத்திரிகைகள் எல்லா விதத்துலையும் இந்த இது பாராட்டு பெற்ற ஒரு நூலாக இருக்குது. இந்த ஆண்டு போன ஆண்டு வந்து இறகிசை பிரவாகம் நூற்றி முப்பது கவிஞர்களுடைய பறவைகள் குறித்த மட்ட கவிதைகள் ரா கவியரசு வந்து தொகுத்திருந்தார். இப்பயும் இது வந்து ஆர்ட் சைடில் தான் இருக்குது. கடந்த ஒரு ஆண்டாக வந்து பல பல்வேறு நபர்களால் பாராட்டப்பட்ட ஒரு தொகுப்பாக இருக்குது. இன்னொரு இன்னும் பல புத்தகங்கள் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இதுலயே உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு புத்தகம்னா, நீங்க ஏதாவது ஒரு புத்தகத்த நீங்க எத சொல்லுவீங்க?
இறகிசை பிரவாகம் பதிப்பகத்தில் வந்ததுன்னா இறகிசை பிரவாகம். பொதுவாக எனக்கு பிடிச்சதுன்னா நாடற்றவன், ஆ முத்துலிங்கத்தோட நாடற்றவன், நற்றிணை வெளியிடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம். ஆ முத்துலிங்கத்தோட ஒரு முக்கியமான புத்தகம். அதை நான் பரிந்துரைப்பேன் எப்பயுமே.
இந்த Gen Z தலைமுறை நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய புத்தகம், அதை கேள்வி.
இந்த Gen Z தலைமுறையினருக்கு வந்து நீங்க ஒரு புத்தகம் ரெஃபர் பண்றதா இருந்தா, என்ன ஒரு புத்தகத்த நீங்க ரெஃபர் பண்ணுவீங்க?
இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஏன்னா ஒருத்தர் சொல்கிறதுன்னு சங்க இலக்கியத்திலேருந்து தற்போது இலக்கியம் வரைக்கும் வாசிங்க, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போது ஒவ்வொரு படைப்பாளிக்கும் ஒவ்வொரு இது. இப்போ தமயந்தி இயக்குனர் எழுத்தாளர் இருக்காங்க, அவங்களுடைய ஒட்டுமொத்த சிறுகதைகள் நம்ம வாசிக்கும் போது அவங்கள பற்றியான புரிதல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது முத்துலிங்கத்தை வாசிக்கும் போது அவங்கள பற்றியான புரிதல் நம்மளுக்கு கிடைக்கும். சாரு ஜெயமோகன், எஸ்ரா, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது இருக்குது. அதனால் குறிப்பிட்டு அவங்களுக்குன்னு எதுவும் இல்லை, எல்லா எழுதும் சங்க இலக்கியத்துலேருந்து இப்போ வரைக்கும் வாசிங்க, அவ்வளோதான் சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இந்த டிசென்ட்ரி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து உல உடலில் நீர்ச்சத்தை வந்து குறைச்சிரும். நமக்கு வந்து ஒரு பயணத்தில் இருக்கும் அப்படின்னா டிசென்ட்ரி ஆச்சு அப்படின்னா அப்போ எதிர்கொள்கிறது வந்து பெரிய சவாலாக இருக்கும். இந்த புத்தகத்தோட ஆத்தர் வந்து ஒரு பரிவிராஜக யாத்திரை அப்படிங்கிற ஒரு யாத்திரையை மேற்கொண்டவர். ஸோ அதன் மூலமாக அந்த அவங்களுடைய அனுபவத்தில் அதை எப்படி எதிர்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நிறைய அந்த பயணப்பட்ட ஞானிகளோட அனுபவத்தில் இந்த நூல் வந்து உருவாகிருக்கு. இது வந்து டிசென்ட்ரி சர்வைவல். இது ஆங்கில நூல்களில். ஆங்கில நூல்களில் ரெண்டு இன்னும் முக்கியமான நூல்களை சொல்லணும் அப்படின்னா காட் ஆஃப் வார். இந்த டைட்டில் பார்த்தோன்னே இப்போ எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், ஒரு ட்ரைலர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நூல் வந்து மலையாளத்தை அடிப்படையாக கொண்ட, அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நூறு வீரர்களை எப்படி வந்து ஒரு வீரன் வந்து எதிர்கொள்கிறான் அப்படிங்கிறது தான் இது. படிக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இது ஒரு நாவல். முக்கியமாக லைஃபுக்கு ரொம்ப தேவையான ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த புத்தகத்தை சொல்லலாம். இந்த புத்தகம் வந்து விஷுவலைசேஷன், உங்கள் மைண்டில் ஒரு கோல் இருக்குது, அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு எப்படி மைண்டை அலைன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த நூல் விவரிக்குது. இது போக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் எல்லோரும் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் அதை எப்படி நம்ம ஈஸியாக வந்து இங்கே நம்ம கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நூல் வந்து விவரிக்குது. இது ஒரு ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு ஒரு நல்ல அடித்தளமாக இருக்கும். ஆல்ரெடி நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா கூட அதை ஒரு படி ஒரு முறையாக கற்றுக்கிறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நூல் இருக்கும். இப்போ தமிழ் நல்லா பேசுகிறோம், ஆனால் இலக்கணம் பற்றி தெரியுமான்னு கேட்டால் தெரியாது இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் இது போக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷும் ஒரு முக்கியமான நூலாக கருதுகிறோம். இந்த வருஷம் என்னுடைய நூல்கள் வந்து கவிதை நூல்கள் வர வேண்டியிருக்கு, அடுத்த வாரத்தில் தான் வரும். நிகழ்தலின் நிமித்தம் அப்படிங்கிறது அந்த தொகுப்போட பேர்.
இப்போ நம்ம நம் பதிப்பகத்துக்கு தான் வந்திருக்கோம். மேம், இதில் இருக்கிற கலெக்ஷன்லேயே ஒரு புதுமையான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபேவரட்டாக இந்த வருஷத்துக்கு வந்திருக்க ஒரு புதுமையான புத்தகமாக எதை பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம் பதிப்பகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும் புத்தகங்கள். ஒரு வந்து புதிய ஆத்தர்களை, நிறைய எழுத்தாளர்களை நம்ம உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது முதல் தலைமுறை எழுத்தாளர்களை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த வருஷம் வந்து ஆங்கில நூல்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா courage the no guts no glory அப்படின்ட்டு. இது கண்டிப்பாக அந்த டைட்டில் பார்த்தோன்னே கேட்சியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஒரு தைரியம் பா எப்படி இருக்கணும், தைரியமாக இருக்கிறதுக்கு நிறைய சவால்கள் இருக்கும். அந்த சவால்களை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தகம் வந்து பேசுது. இந்த புத்தகத்தோட ஆத்தர் வந்து ஸ்ரீ ஸ்ரீ சித்தார்த். இது விரைவிலேயே தமிழில் வெளிவரும். இந்த புத்தகம் வந்து இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து வர பதினஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுறோம். நிலமற்றவளின் காதல். இது துருக்கிய நாவல், துருக்கியிலிருந்து தமிழுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் மூலமாக கையெழுத்தான ஒரு நாவல். இந்த நாவல் வந்து இப்போ நம்ம வந்திருக்குது. கிட்டத்தட்ட இருக்கிறதே பெரிய அதிக பக்கங்கள் கொண்ட நாவல். இது போர் சூழலில் இருக்கக்கூடிய காதல் பற்றிய ஒரு விவரணை வந்து முன்வைக்குது. இது வந்து உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்கான உணர்வுகள் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அந்த மாதிரியான சவாலான விஷயங்களையும் பொதுமையாக சொல்லணும்னா ஒரு போரும் ஒரு காதலும் இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த நாவல் வந்து விவரிக்குது. இந்த நூல் வந்து இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து போரும் சிறுவனும் ஆங்கிலம் மற்றும் தமிழில் வந்து வெளியில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அரபி மொழியிலேருந்து ஆங்கிலத்திலையும் ஆங்கிலத்திலேருந்து தமிழுக்கு கொண்டு வந்திருக்கோம், போரும் சிறுவனும்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு போர் சூழலில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளோட மனநிலையை விவரிக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். போர் சூழலில் பார்த்திங்கன்னா நான் சாதாரணமாகவே குழந்தைகளுக்கான உரிமைகள் வந்து எல்லா இடத்துலையும் மீட்கப்படணும், அவங்களுக்கான உரிமைகள் வந்து கல் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் போர் சூழலில் இருக்கக்கூடிய குழந்தைகளோட உரிமைகள் என்னவாகும் அப்படிங்கிறது வந்து என்னவா இருக்குது, அவங்க மனநிலை என்ன அப்படிங்கிறத இந்த நாவல் வந்து விவரிக்குது. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா adventures of Nila and Nimmi. இது வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு பிளா ஒவ்வொரு பிளானட்டுக்கு போகும். அந்த பிளானட்டுக்கு போகும்போது ஒவ்வொரு பிளானட்டும் வந்து எப்படி வந்து அவங்கள பற்றி இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மேஜிக் வேர்ல்டுன்னு சொல்லலாம் இந்த கதை. இது வந்து adventures of Nila and Nimmi கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த புத்தகங்கள். இதில் எல்லா பிளானட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இது வந்து the story of six friends அப்படிங்கிற இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தைகளோட பங்களிப்பு இருக்கும் இதில். இது கலர்ஃபுல்லான ஒரு புக்கு. இதில் ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒவ்வொரு குழந்தைங்க ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க. குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லைனில் ஒரு கதை இருக்குன்னா அந்த ரெண்டு லைனுக்கு மட்டும் வரைஞ்சிருப்பாங்க. இது வந்து தமிழ் அண்ட் ஆங்கிலத்தில் இருக்குது. படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான நூல். இது வந்து இரண்டு மொழிகள் இருக்குது, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். நாங்கள் இரண்டு மொழி நூல்கள் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம்.
இது இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளே எங்கள் பதிப்பகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியம் வரைகிறதுக்கு நாங்கள் வந்து ரொம்பவே அவங்கள ஊக்குவிக்கிறோம். இந்த அட்டைப்படமெல்லாம் கூட குழந்தைகள் வரைஞ்சது தான். இது வந்து அஞ்சு வயசுலேருந்து எங்ககிட்ட வந்து குழந்தைகள் வந்து கதை சொல்லிகளாக இருந்து க புத்தகங்கள் கொண்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து பறக்கும் பழங்கள்னு முதல்வனோட கதை. இதில் ஒரு நாலு கதை இருக்கும். ஒரு ஈயும் விளக்கமாறு சண்டை போட்டு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க, அப்புறம் வந்து மொட்டை மாடியில் இருந்துட்டு இருக்கும்போது காற்று வேகமாக அடித்து உறுப்புகள்லாம் பறந்தோடனே மறுபடியும் எப்படி அந்த உறுப்புகள்லாம் வந்து திரும்ப வந்து ஒன்று சேருது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்டோரிஸாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டோரி. இது பா பேருக்கே தெரியுது, இருந்தாலும் இதில் ஒரு ஹோ ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து ஒரு பாடல். ஒவ்வொரு மரமும் வந்து எதுக்கு நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சொல்லி கடைசியில் என்னவா இந்த பாடல் வந்து நிறைவுறுது அப்படின்னு இந்த படங்கள் வரைஞ்சதும் அந்த கதை இந்த பாடலை எழுதுனதும் முதல்வனே தான். இந்த மாதிரி குழந்தைகளுக்காக நிறைய நூல்கள் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். நீங்களும் உங்கள் குழந்தைகளோட நூல்களை வந்து படிக்கிறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் அந்த நூல்கள் குறித்து கருத்து சொல்கிறதுக்கும் ஊக்குவிக்கும் போது அவங்களும் ஒரு எழுத்தாளராக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து நீங்கள் உருவாக்குறதா அர்த்தம். அதை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த நூல் வந்து ஜீல் ஜங் ஜக் அப்படிங்கிறது இப்போ டைட்டில் வந்து ரொம்ப ஒரு படத்தோட டைட்டிலாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைட்டிலாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா குழந்தைகள் பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. ஒரு குழந்தை ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க, இன்னொரு குழந்தை கதை எழுதியிருப்பாங்க. இது மாதிரி தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய குழந்தைகளோட தொகுப்பு தான் இது. இது வந்து இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களும் எழுதுறாங்க, உங்கள் குழந்தைங்களும் வரைகிறாங்க அப்படின்னா நம் பதிப்பகத்தை தொடர்பு கொண்டா அவங்களுடைய படைப்புகளும் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நிறைய முதல் தலைமுறை எழுத்தாளருக்கான குழந்தைகளுக்கான படைப்புகளும் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். இன்னொரு முக்கியமான நூல் பார்த்தீங்கன்னா அடல்ட் ஃபிக்ஷன். இது வந்து ரகைக்கு அண்டு சனக்குன்னு சொல்லிட்டு க்ரானிக்கல் சீரீஸு. இது நாலு பார்ட் வந்திருக்கு. இப்போ அஞ்சாவது பார்ட் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் இருக்க பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது இந்த படங்கள், ஆனால் கலர்லேயும் இதே புத்தகங்கள் இருக்குது. இது வந்து ஒரு அன்னைக்கும் அண்ணன் ஒரு ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு இடையிலான ஒரு பாண்டை ஒரு த்ரில்லர் மோடில் அதே மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அட்வென்ச்சர்ஸாக சொல்லக்கூடிய ஒரு நாவல் இது. இந்த நாவல் வந்து ரொம்ப பரபரப்பான விற்பனையில் இருக்குன்னு சொல்லலாம். நல்லா ஆங்கிலம் வாசிக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு யங் அடல்ட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நிறையா இந்த நூலை செட்டாகவே வாங்கிக்கிறாங்க. இது ஆஃபரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கை எப்படி அவங்க வந்து அவங்களுடைய த்ரில்லர் ஸ்டோரி, ஒரு நாள் திடீர்னு அவங்க வந்து ஒரு மேஜிக் வேர்ல்டுக்குள்ளே போகும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறதான் படிக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். ஏன்னா கதைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி கற்பனைகளோடு இருக்கும்போது அவங்க இந்த நிகழ் உலகத்திலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து கற்பனை உலகத்துக்கு போயிட்டு வரும்போது அவங்க நிறைய வந்து கற்றுக்குறாங்க. ஏன்னா அந்த நிகழ் உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சவால்கள் நிறைந்தது, நிறைய போட்டி பொறாமைகள், நிறையா இந்த மாதிரியான விஷயங்களை உள்ளடக்கியே தான் இருக்கும். ஆனால் கற்பனை உலகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உலகமே ரொம்ப ஒரு தனியான உலகமாக இருக்கும். அந்த உலகத்துக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு வாசிப்பு ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகத்தில் சத்தம் இல்லாமல் ஒரு கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, அதுதான் புத்தக வாசிப்பு என்பார் எமர்சன். இந்த புத்தக திருவிழாவில் நீங்களும் இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள அன்புடன் நம் பதிப்பகம் அழைக்கிறது. நன்றி, வணக்கம்.
India Tamil நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி கடந்த ஜனவரி எட்டாம் தேதி தொடங்கி வருகிற ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. ஆசியாவில் நடைபெறுகிற புத்தக கண்காட்சிகளிலேயே ஒரு சிறந்த புத்தக கண்காட்சி என்ற பெயர் பெற்ற இந்த புத்தக கண்காட்சியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரங்குகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் செம்மொழி பாதையான ஐந்தாவது பாதையில் அரங்கு எண் முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றில் அகனி வெளியீடு பதிப்பகத்தின் அரங்கையும் நாங்கள் கடந்த பதினேழு ஆண்டுகளாக இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் பங்கேற்று வருகிறோம். இந்த பதினேழாவது ஆண்டில் அகனி பதிப்பகத்தின் சார்பாக பல சிறந்த தமிழ் நூல்களை நாங்கள் பதிப்பித்திருக்கிறோம். அதில் குறிப்பிட்டு செல்ல வேண்டிய நூல்கள் என்றால், இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் என்பது வெகுவும் குறைவு. குழந்தைகளுக்கான எளிய மொழியில் அவர்களது மனதை பதிகிற மாதிரி நேரடியான அறிவுரைகளை சொல்லாமல் இயல்பான மொழியில் சொல்லக்கூடிய கதை நூல்கள் தேவை. அதை உணர்ந்து குழந்தைகளுக்கான புதிய நூல்களை இந்த முறை பதிப்பித்திருக்கிறோம். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், எட்டு கால் பூச்சிக்கு ஏழு கால்கள் என்கிற குழந்தைகளின் மன உலகை அலசுகிற ஒரு அற்புதமான சிறுகதை நூலை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் இன்னைக்குள்ள இளைய தலைமுறை குழந்தைகள் தமிழ் நூல்களை படிக்க முடியல, ஆங்கில நூல்களை தான் படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து பெற்றோர்களிடம் சொல்லப்பட்டு வருகிறது. அதை மனதில் கொண்டே படித்து பழகு என்று ஒரு பக்கம் தமிழிலும் இன்னொரு பக்கம் ஆங்கிலத்திலுமான குட்டி குட்டி கதைகளை கொண்ட ஒரு சீரியலையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த படித்து பழகு சீரியலின் இரண்டாவது தொகுதியை வந்து இந்த புத்தக கண்காட்சியில் அகனி வெளியீட்டின் சார்பாக வெளிக்கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழில் கவிதை வடிவங்களில் அதே போல் இன்றைக்கு கவிதை என்றால் இளைய கவிஞர்களை ஈர்த்திருக்கிற ஒரு கவிதை வடிவம் ஜப்பானிய மூன்று வரி ஹைக்கூ கவிதம். அந்த மூன்று வரி ஜப்பானிய ஹைக்கூ கவிதை வடிவத்தில் இந்த புத்தக கண்காட்சி கிட்டத்தட்ட பத்து புதிய நூல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கவிஞர் அன்புத்தோழி ஜெயஸ்ரீ எழுதிய ஜென்சி என்கிற ஒரு புத்தகம் உட்பட ஒரு பத்து ஹைக்கூ கவிதை நூல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த குறுங்கவிதைகள் புதிதாக கவிதை எழுத விரும்புகிற, கவிதை வாசிக்கிற இளைய படைப்பாளிகளுக்கு பெரிய உத்வேகத்தையும் அவர்கள் வாசிக்கும் போதே தாங்களும் எழுத வேண்டும் என்கிற ஒரு தூண்டுதலையும் தருவதால் அந்த ஹைக்கூ கவிதை நூல்களை பதிப்பித்திருக்கோம். அதே போல் எங்கள் அகனி பதிப்பகத்தில் தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக விற்பனையில் முதலிடம் மட்டுமல்ல மிகச்சிறந்த நூல் என்று கொண்டாடப்படுகிற டாக்டர் மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் எழுதிய காலாபாணி என்கிற நாவல் இந்த ஆண்டு ஆறாவது பதிப்பு கொண்டு வந்திருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மத்திய அரசின் சாகித்ய அகாடமி விருதினை பெற்ற அந்த காலாபாணி நாவல் நாடு கடத்தப்பட்ட அரசரின் முதல் கதை என்கிற முத்திரையோடு வெளியான அந்த நாவல் வந்து இன்றைக்கு வந்து இந்தியாவின் பிற மொழிகளில் மொழியாக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தகத்தை வந்து ஆறாவது பதிப்பாக இந்த புத்தக கண்காட்சியில் வெளியிட்டிருக்கோம். குறிப்பாக இந்த புத்தக வாசிப்பை பற்றி சொல்லும்போது இன்றைய இளைய தலைமுறை குழந்தைகள் புத்தகம் படிப்பதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை காலங்காலமாக சொல்கிறோம். குழந்தைகள் படிக்காமல் போகிறதுக்கு காரணம் குழந்தைகள் கிடையாது, நாம தான். ஏன்னா நம்ம நடு வீட்டில் ஒரு டிவி பெட்டியை வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அதுலேயே நிறைய நேரத்தை செலவழிக்கிறதுனால நம்மை பார்த்து வளர்கிற குழந்தைகள் அவங்களும் எப்படி புத்தகம் படிப்பாங்க? அதனால் முதலில் வீட்டில் உள்ள பெரியவர்கள், குறிப்பாக பெற்றோர்கள் கையில் புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டும். நாம் புத்தகம் படிப்பதை பார்க்கும்போது குழந்தைகளையும் புத்தகத்தை படிக்க ஆர்வமாவார்கள். ஒரு அறிஞர் தான் சொல்லியிருப்பார், சுவாசிப்பதால் நாம் வாழ்கிறோம், வாசிப்பதால் மட்டும்தான் வளர்கிறோம்னு சொல்வார். அப்படி அறிவாலும் சமூகத்திலும் நாம் வளர வேண்டும் என்றால் ஒவ்வொருவருக்கும் புத்தக வாசிப்பு அவசியம். நாம் புத்தகம் படிப்பதோடு நமது குழந்தைகளும் புத்தகத்தை படிப்பதற்கு இப்படியான புத்தக கண்காட்சிகளுக்கு உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், குழந்தைகளோடு வாருங்கள், புத்தகங்களை படியுங்கள். புத்தகத்தின் மூலியாக இந்த உலகத்தை புரிந்து கொள்வோம். ஆஹ் India Tamil நேயர்களுக்கு எனது வணக்கமும் வாழ்த்தும்.
நன்றி, நன்றி.